பழனிசாமியின் ஒற்றை தலைமை 11 தேர்தல்களில் அதிமுக தோல்வியை தழுவியது என முன்னாள் முதல்வர் பன்னீர்செல்வம் குற்றம் சுமத்தினார்.
1.5 கோடி தொண்டர்களும் விரும்புவது பிரிந்திருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற சக்திகள் அனைவரும் ஒருங்கிணைக்க வேண்டும். ஒருங்கிணைந்தால்தான் எதிர்வரும் காலங்களில் நம்மளுக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக மாண்புமிகு அம்மாவுடைய ஆட்சி நிறுவ முடியும் என்ற கருத்து வலுவாக மக்களிடத்திலும் ஒவ்வொரு அதிமுக தொண்டர்களிலும் மனதிலும் இருக்கிறது. அதைத்தான் நாங்களும் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இணைய வேண்டும், இணைய வேண்டும், இணைய வேண்டும் என்று. அவர்கள் என்ன சொல்கிறார் என்றால் இலக்காரமாக பேசுகிறார்கள். ராஜன் செல்லப்பா மதுரையில் இருந்துட்டு பன்னீர்செல்வம் 6 மாசம் வாயை பத்தி அவர் சார்பா எடப்பாடி போய் பேசுவாரா? என் சார்பா யாரப்பா சொன்னது? எடப்பாடி நாங்க பேச சொன்னோமா? அனைவரும் இணைய வேண்டியதுன்னு சொன்னோம். எங்க சார்பா நான் போய் உன்னை வந்து பெட்டிஷன் போட சொல்லல, அங்க அவர்கிட்ட போய் அதெல்லாம் இல்ல. ஒருமித்த கருத்தோடு இணைய வேண்டும், அதுதானே முடிவு, நல்ல முடிவு. அதைத்தான் நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஏன் என்று சொன்னால் ஒற்றை தலைமை வேண்டும் என்று சொல்லி அவர் ஒற்றை தலைமையை வந்ததற்கு பின்னால் 11 தேர்தல்களை அவர் சந்தித்திருக்கிறார். 11 தேர்தல்களை தோல்வி அடைந்திருக்கிறார். ஈரோடு இதுக்கு முன்னால் நடந்த ஈரோடு சட்டமன்ற தேர்தலில் தோல்வி, 66,000 ஓட்டு வித்தியாசத்தில் தோத்திருக்கிறார். 2 தேர்தலை புறக்கணிப்பு செய்திருக்கிறார். 234 தொகுதிகளிலும் இரட்டை இலை சின்னத்தை போட்டியிடச் செய்து மாண்புமிகு வெற்றி பெற்ற அம்மா அவர்கள் வெற்றி பெற்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு தேர்தலை சந்திப்பதற்கு லாயக்கற்ற தலைமையாக இன்றைக்கு விளங்கி கொண்டு எல்லாரும் இணைந்து செயல்படும். 89ல வந்து பிரிஞ்சு போட்டியிடுறோம். ஜானகி அணியும் அம்மா அணியும் சேர்ந்து அப்ப வந்து தோல்வி கண்டோம். திமுக வந்து குறைந்த இதுல வந்துருச்சு, ஆட்சி அமைச்சு. என்ன ஆச்சு? அடுத்த நாள் காலையிலேயே தலைவர்கள் இணைவதற்கு முன்னாடி தொண்டர்கள் இணைஞ்சிட்டாங்க. நாங்கெல்லாம் காலையில் 8 மணிக்கே போய் எல்லாம் ரெண்டு பேரும் ரெண்டு அணியும் சேர்ந்து நான் இப்ப நகர ஜானகியில அண்ணா சிலைக்கு மாலை ஓட்டு இணைஞ்சோம். அதை பார்த்து தமிழ்நாடு ஃபுல்லா இணைய வேண்டும் என்ற குரல் உரிமை குரல் எழுப்பட்டது. அப்புறம் தான் தலைவர்களே கூடி பேசினாங்க. அதானே அன்னைக்கு நிலைமை. அதான் நிலைமை. இது உணர்வுபூர்வமான கட்சிங்க, தொண்டர்கள் கட்சிங்க. இந்த கட்சி தோல்வி அடையக்கூடாது என்பதுதான் மக்களுடைய எண்ணமாக இருக்குது, தொண்டர்களுடைய எண்ணமாக இருக்குது. ஆரம்பத்திலிருந்தே நம்ம கட்சி வந்து இணையம் தான் சொல்லிக்கிட்டு இருந்தோம். பிரிஞ்சா நாலஞ்சா பிரிஞ்சிருந்தீங்களே. நம்ம தேர்தலில் 2016 தேர்தலை, இந்த 21 தேர்தலில் 11 கேட்டீங்களா? அவர் எந்த அளவுக்கு வந்து இங்க வந்து பேசினார். சட்டமன்றத்தில் பாத்தீங்களா அவங்களுடைய பாடி லாங்குவேஜ் எல்லாம் ரெண்டு பேருடைய பாடி லாங்குவேஜ் DMK Anna DMK பேரை வச்சு உட்காந்துருக்காங்கல்ல, அவங்களுடைய பாடி லாங்குவேஜ் உண்மையான எதிர்கட்சி அங்க செயல்படுறாங்களா? இல்ல. ஒரு முதலமைச்சர் வந்து எதிர்கட்சி தலைவரை பார்த்து ஹலோ ஹலோ சுகமானு கேட்கிறாரு. அப்ப இவர் பழனிசாமி ஆமா நீங்க நலமான அவர் கேட்கிறாரு. இப்படித்தானே போய்கிட்டு இருக்குது.